நமது எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை தாண்டி இந்த உலகத்திற்கான எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு தேடல் நம் மக்களிடையே இன்று இருந்து வருகிறது. நாஸ்ட்ரடாமஸ் என்னும் ஒரு மேலநாட்டு அறிஞர் எதிர்காலத்தை கணிப்பதில் வல்லவர் என்றும் அவர் கணித்து சொன்ன அனைத்தும் நடந்தது என்றும் இன்றைய உலகில் நம்பப்படுகிறது. ஆனால் அந்த அறிஞர் அனைத்தையும் அனைவருக்கும் புரியும் வகையில் சொல்லாமல் எளிதில் அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள முடியாத வகையில் குழப்பமான கவிதை வடிவில் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதே சமயத்தில் அவர் சொன்ன ஆருடங்கள் அனைத்தும் எதிர்காலத்தில் நடப்பதற்கு முன்பே மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மாறாக அந்த செயல் நடந்து முடிந்த பின்புதான் அதை உணர முடிந்தது. ஆனால் நம் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு சித்தர் அடுத்த அறுபது ஆண்டுகளில் நடக்கப் போவதை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே கணித்து சொன்னதும் அது அனைத்தும் இன்று நடந்து வருவதையும் பார்க்கும் பொழுது இவர் ஒரு சித்தரா அல்லது முற்றும் அறிந்த இறைவனா என்று நம்மை எண்ண வைக்கிறது. ஆம், கடந்த ஆண்டு கொரோனா என்னும் கொடிய நோய் இந்த உலகத்தையே தன் பிடியில் வைத்திருந்ததை ஒரு சித்தர், அதுவும் நம் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு சித்தர் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே கணித்து அதை தன் பாடல்களில் பதித்து அதை அறுபது வருட வெண்பாவாக பதிவு செய்து நம் தலைமுறைக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார். அந்த சித்தரின் பெயர் இடைக்காட்டு சித்தர். இடைக்காடு என்னும் ஊரில் வாழ்ந்ததால், இடையர் குடியிலே பிறந்ததால் இவர் இடைக்காடு சித்தர் என்று அழைக்கப்பட்டார். பதினேழு சித்தர்கள் எனப்படும் தமிழ்நாட்டில் வாழ்ந்த பதினெட்டு சித்தர்களில் இவரும் ஒருவர் என்ற கூற்றும் உண்டு. அதே சமயத்தில் இதே பெயரில் இருவேறு காலகட்டத்தில் சித்தர்கள் வாழ்ந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை பல்வேறு நாட்காட்டிகள் புழக்கத்தில் இருக்கின்றன. அதில் தமிழகத்தில் அறுபது ஆண்டு பட்டியலும் ஒன்று. இந்த ஆண்டு வட்டம் ஒவ்வொன்றும் அறுபது ஆண்டுகளை கொண்டது. இதில் உள்ள ஒவ்வொரு ஆண்டுக்கும் தனித்தனி பெயர்கள் உண்டு. பிரபவ ஆண்டில் தொடங்கி அச்சய ஆண்டில் ஒரு சுற்று முடிந்ததும் மீண்டும் இன்னொரு பிரபவ ஆண்டில் அடுத்த வட்டம் ஆரம்பமாகும். கிரகோரியன் எனப்படும் ஆங்கில நாட்காட்டியில் எப்படி ஜனவரி ஒன்று வருட பிறப்போ அதே போல் இதில் ஏப்ரல் பதினான்கு அன்று வருட பிறப்பு. இதைத்தான் நாம் தமிழ் வருட பிறப்பு என்று கொண்டாடுகிறோம். ஆனால் இதில் ஒரு சில முரண்களும் இருக்கின்றன. அதை நாம் இறுதியில் பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த அட்டவணையில் இருப்பதுதான் அந்த ஆண்டுகளின் பெயர்களும் அதனுடைய இன்றைய வருட காலகட்டமும். இந்த அறுபது ஆண்டுகளுக்குமான பொது பலனை, அதாவது பொது ஆருடத்தை தான் இடைக்காட்டு சித்தர் தனது அறுபது வருட வெண்பாவில் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் வரும் முப்பத்தி நான்காம் ஆண்டுதான் சார்வரி ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபதுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் இடைப்பட்ட ஆண்டு இது. சார்வரி ஆண்டு எப்படிப்பட்டது என்பதை சாருவரி யாண்டதனிற் சாதி பதினெட்டுமே தீரமறு நோயுற்றிருவார்கள் மாறியில்லை பூமி விலையில்லாமல் புத்திரருமற்றவரும் ஏமமின்றிச் சாவார் எம்பு என்று இடைக்காட்டு சித்தர் தனது வெண்பாவில் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்த ஆண்டில் சாதி மத பேதமின்றி எல்லா சமயத்தினரும் நோயால் பாதிக்கப்படுவர், மழையும் உணவு விளைச்சலும் குறைவாக இருக்கும் என்பது பொருள். இவர் கணித்துள்ளபடியே சாதி மத இன பேதமின்றி அனைவரும் கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்து வர இருக்கும் பிலவ வருடம் பற்றியும் இவர் கணித்துள்ளார். பிலவத்தில் மாறி கொஞ்சம் பீடை மிகும் ராசர் சலமிகுதி துன்பந்தருக்கும் நலமில்லை நாளுக்கார் சீவனல்லா நாசமாம் வேளாண்மை பாலுமின்றி சயபுவனம் பாழ் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு பிலவ ஆண்டில் மழை குறைவாக பெய்யும், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு துன்பம் அதிகரிக்கும், அதனால் அவர்கள் அதிகம் கோபம் கொள்வார்கள், அது மக்களுக்கு நலமில்லை என்றும், ஆடு மாடு உட்பட்ட நான்கு கால்களை கொண்ட உயிரினங்கள் பெருமளவில் மடியும் என்றும், உணவும் பாலும் இன்றி உலகம் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்பதே இதன் பொருள். இதை பார்க்கும் பொழுது ஐநா விட்ட அறிக்கைதான் நினைவுக்கு வருகிறது. வரும் வருடம் உணவு பஞ்சம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று ஐநா அறிவித்திருந்தது. அதையேதான் இந்த சித்தரும் சொல்கிறார். நடந்ததையும் நடக்கப் போவதையும் சொல்லும் இவர் கடந்த காலத்தில் நடந்ததை சரியாக சொல்லி இருக்காரா என்று ஆராயும் பொழுது இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு மன்மத ஆண்டில் நல்ல மழை பொழியும் என்றும் தெற்கில் இருந்து ஒரு புயல் உருவாகும் என்றும் கணித்துள்ளார். அதுபோலவே இரண்டாயிரத்தி பதினைந்தில் தமிழகத்தில் வர்தா புயல் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. மேலும் சென்னை உட்பட பல மாவட்டங்கள் வெள்ளப்பெருக்கில் மூழ்கின. இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஏவிளம்பி ஆண்டில் உலகெங்கும் தீ விபத்துக்கள் மிகுதியாகும் என்று கணித்துள்ளார். அதுபோலவே உலகெங்கும் பல இடங்களில் தீ விபத்தும், முக்கியமாக தமிழகத்தில் குரங்கணி காட்டு தீ விபத்தும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது விளம்பி ஆண்டில் கொடிய நோயினால் மலிந்து மெடிவர் என்று கணித்துள்ளார். அதுபோலவே அந்த ஆண்டில் நிபா வைரஸ், எபோலா வைரஸ் போன்ற வைரஸ்களால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது விகாரி ஆண்டில் நிலத்தடி நீர்மட்டம் குறையும் என்று கணித்துள்ளார். அதுபோலவே அந்த வருடம் தமிழ்நாட்டில் பத்தொன்பது மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் மிக குறைவு என்று ஆய்வறிக்கை வந்தது. அது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் நிலத்தடி நீர்மட்டம் கணிசமாக குறைந்திருந்தது. ஆக இதை வைத்து பார்க்கும் பொழுது உலக அளவிலான ஆருடங்களை மேலை நாட்டு அறிஞர்கள் மட்டும் இல்லாமல் நம் தமிழ்நாட்டு சித்தர்களும் அவர்களுக்கு குறைந்தவர்கள் இல்லை என்பது போல் இடைக்காட்டு சித்தரின் அறுபது வருட வெண்பா சாட்சியாக நிற்கிறது, நம்மிடம் இருக்கிறது.
அடுத்து இந்த அறுபது ஆண்டு பெயர்களுக்கு வருவோம். தமிழ் புத்தாண்டு என்று சொல்லி இதில் வரும் அறுபது பெயர்களும் தமிழில் இல்லை, வடமொழி சொற்களில் தான் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டு பட்டியல் எப்பொழுது வழக்கில் வந்தது என்பதற்கான தெளிவான சான்றுகள் இல்லை. ஆனால் இந்த பெயர்கள் வராக மிகிரருக்கு பின்பேதான் தமிழகத்தில் அறிமுகமானதாக சில ஆய்வுகள் சொல்கின்றன. இந்த வராக மிகிரர் வடநாட்டைச் சேர்ந்தவர். மேலும் இவர் ஒரு வானியலாளர் மற்றும் ஜோதிடர். தமிழகத்தை பொறுத்தவரை கிபி பதினான்காம் பதினைந்தாம் ஆண்டுகளைச் சேர்ந்த கல்வெட்டுகளிலேயே அறுபது ஆண்டு பெயர் பட்டியலை முதன் முதலாக காண முடிந்தது. இடைக்காட்டு சித்தரால் எழுதப்பட்ட தமிழில் மிக பழமையான நூலான அறுபது வருட வெண்பா கூட இந்த காலகட்டத்திற்கு பிறகுதான் பாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த அறுபது ஆண்டு பெயர்கள் வழக்கத்தில் இருந்திருந்தாலும் இந்த வடமொழி சொற்கள் கண்டிப்பாக தமிழர்கள் வைத்திருக்க மாட்டார்கள். அதை அனைத்தையும் சீரமைத்து ஒருங்கமைத்து வராக மிகிரர் என்னும் ஆரியரே இதற்கான பெயர்களை வழக்கத்திற்கு கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் புத்தாண்டு பற்றிய ஒரு குழப்பம் உச்சமடைந்த போது அதில் பயன்படும் அறுபது ஆண்டு பட்டியல் தமிழ் அல்ல என்று ஒரு வாதம் கிளம்பியது. தமிழ் புத்தாண்டு என்று கூறி அவை ஒவ்வொன்றுக்கும் வடமொழியில் பெயரிட்டுள்ளது ஏன் என்ற குற்றச்சாட்டு வலுவாக எழுந்தது. அதன் பிறகு முனைவர் மூப்பே சக்திவேல் முருகனார் அவர்கள் அறுபது ஆண்டுகளுக்கு தமிழ் பெயர்களை பட்டியலிட்டார். அதைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். பின்பு அதை பயன்படுத்தவும் ஆரம்பித்தார்கள். இருப்பினும் அறுபது ஆண்டு பட்டியல் தமிழர் கால கணக்கை பொறுத்தவரை ஒரு இடைச்செருகல் என்றும் ஆரியர்களால் தான் இது இங்கே வலுப்பெற்றது என்றும் ஒரு கருத்து இருக்கிறது. சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டுதான் என்பதற்கு பல ஆய்வுகள் இருக்கின்றன, சாட்சிகள் இருக்கின்றன. ஆனால் இவர்கள் சொல்லும் இந்த அறுபது ஆண்டு பெயர்கள் தான் இடையில் கொண்டு வரப்பட்டுள்ளதாக இருக்கிறது. ஒரு இனத்திற்குள் வேறொரு இனம் நுழைய வேண்டும் என்றால் நேரடியாக போரிட்டு வர வேண்டும் என்று அவசியமில்லை. அவர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளில், அவர்களுடைய அன்றாட செயல்களில் ஏதேனும் ஒரு சிறு மாற்றத்தை மாற்று இனம் கொண்டு வந்தாலே போதும், அது காலப்போக்கில் அந்த இனத்தோடு ஒன்றி இரண்டும் ஓரினமாக ஆக வாய்ப்புள்ளது. அல்லது அந்த இனமும் நாங்களும் ஒன்றுதான் என்று பெருமை பெற்றுக் கொள்ளவும் வாய்ப்புள்ளது. அப்படிப்பட்ட ஒரு இடைச்செருகல் தான் இந்த அறுபது வருட பெயர்களுக்கு வடமொழியில் பெயர் இருந்தது. அறுபது ஆண்டு பெயர்களுக்கு தமிழில் பெயரிட்ட போதிலும் அது புழக்கத்தில் இருக்கின்றதா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். இன்னும் நம்முடைய பஞ்சாங்கத்திலும் தினசரி நாட்காட்டிகளிலுமே வடமொழியில் உள்ள அறுபது பெயர்கள் தான் புழக்கத்தில் இருக்கின்றன. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டு தமிழில் பெயர்களை வைத்துவிட்டு அதை புழக்கத்தில் விடாமல் நாங்கள் மாற்றிவிட்டோம் என்று பெருமை பெற்றுக் கொள்வதில் அவசியமில்லை. இனியாவது, இனி வரும் காலங்களிலாவது அந்த பெயர்களை தமிழ் மொழி பெயர்களாக பயன்படுத்தினால் மிக்க நலம். இது போல பல வீடியோக்களை நீங்கள் பார்க்க டீப் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் ஃபேஸ்புக் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். அடுத்து எந்த பதிவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்களோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.